இல்ல, நாம thirumavalavan நமக்கு ஒரு ஆள் இல்லை. நான் என்ன சொல்றேன், இந்த சமூகத்துக்கான விஷயங்களை நான் பேசுறேன், நீயும் பேசு. ஆதரவான நல பள்ளிகளை வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்புகளை சரி பண்ணுவதற்கு 120 கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க. ஒரு கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாம 2 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு 118 கோடியை வந்து இந்த அரசாங்கம் திருப்பி அனுப்புது. எப்படி சொல்றது, அடிமைகளுக்கு ஆண்டைகள் போவதுதான் உணவுன்ற மாதிரி அடிமைகளுக்கு ஆண்டைகள் கொடுப்பதுதான் சட்டை துணி அப்படின்ற மாதிரிலாம் இந்த அடிமைகளுக்கு நீங்கள் ஆண்டைகள் கொடுப்பதுதான் சோப்பு. இது எப்படி சரியா இருக்கும்? அப்ப இதெல்லாம் கேட்கறதுக்கு வேணும்ல. நாங்க இந்த வட மாவட்டங்கள்ல பறையரும் வன்னியரும் ஒரு பெரும் சமூகம். இந்த சமூகம் ரெண்டும் சேர்ந்து நின்னா ஆட்சி அதிகாரத்துல பறையரை தவிர வன்னியரை தவிர அல்லது வேறு இருக்கிற எங்களோட ஒற்று இருக்கிற சிறுபான்மை, சிறுபான்மை எண்ணிக்கை சிறுபான்மை இருக்கிற சாதிகளை தவிர வேற யாரும் ஆட்சி அதிகாரத்துக்கு போக முடியாது. அப்படி பெரும்பான்மையா இருக்கிற நாங்க கிட்டத்தட்ட 89 100 தொகுதிகளை நாங்க இருக்கிற நாங்க இன்னொருத்தக்கிட்ட போய் ஒரு சீட்டு கூட 2 சீட்டு கூட, நீ 1 குத்தா மகாராஜா, நீ 2 குத்தா மகாராணி அப்படின்னு சொல்ற நிலையில இருக்கிறோம்ல. இது எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான நிலை. ஒட்டுமொத்தமா வன்னியரே இப்படித்தான். எவனோ ஒருத்தன் பொய்யா ஒரு எஸ்சி எஸ்டி வழக்கை கொடுத்துட்டான்னா ஒட்டுமொத்தமா எஸ்சிக்கல இந்த மாதிரி வந்து பிசிஆர் வழக்கை வச்சு பொழப்பு நடத்துறவங்க அப்படின்ற சொல்றதை நாம இதோட அனுமதிக்கூடாது.
நீங்க மாவட்ட மாவட்டமா இந்த மாதிரி மாநாடுகள், பறையர்கள் மாநாடுன்னு சொல்லி தொடர்ந்து நடத்திட்டு வரீங்க சார். அதுக்கான தேவை இப்ப என்ன சார் பட்டுச்சு? தேவை இப்ப என்ன இருக்கு?
அதாவது பட்டியல் சமூக மக்கள், குறிப்பா பறையர் சமூக மக்களுக்கு இருக்கின்ற நடக்கின்ற இழிவுகளுக்கும் அவலங்களுக்கும் துரோகங்களுக்கும் இங்கே பேசுவதற்கு ஒரு இயக்கம் இப்போது தேவைப்படுகிறது. உதாரணத்துக்கு சொல்ல போனா கடந்த 3 ஆண்டுகள்ல 4 ஆண்டுகள்ல நம்ம திராவிட மாடல் அரசு கிட்டத்தட்ட 7800 கோடி ரூபாயை திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. எங்க சப்ளானு எங்க ஆட்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்குவதற்காக அந்த பணத்துல 3-4 வருடத்துல 7800 கோடியை திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க.
ஒதுக்கி.
அவன் 100 ரூபாய் மாச சம்பளம் வாங்கிருக்கிறான்.
ஆமா,
இந்த நேரத்துல இதை கேட்பதற்கு ஒரு இயக்கம் தேவை.
thirumavalavan வந்து தொடர்ந்து பட்டியலின மக்களுக்கான ஒரு இயக்கமா ஒரு கட்டமைச்சிட்டு வந்தாரு. சுமார் சொல்ல போனா ஒரு 30 வருஷங்களுக்கு மேல பட்டியலின மக்களுக்கான ஒரு இயக்கமா கட்டமைச்சிட்டு வந்திருக்காரு. அவரை நீங்க ஓவர் கம் பண்ணி வர முடியும்ட்டு இந்த மக்கள்கிட்ட உங்களை நிரூபிக்க முடியுமா?
இல்ல, நாம thirumavalavan நமக்கு ஒரு ஆள் இல்லை. நான் என்ன சொல்றேன், இந்த சமூகத்துக்கான விஷயங்களை நான் பேசுறேன், நீயும் பேசு. நான் என்ன சொல்றேன், இப்ப வந்து 22-23 ஆதரவான நல பள்ளிகளை வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்புகளை சரி பண்ணுவதற்கு 120 கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க.
ஒரு கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாம 2 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு 118 கோடியை வந்து இந்த அரசாங்கம் திருப்பி அனுப்புது. நான் கிட்டத்தட்ட ஒரு 100 இடங்கள்ல இதை பத்தி பேசியிருப்பேன், பல கூட்டங்கள்ல இதை பேசியிருப்பேன், அரசுக்கு மனு கொடுத்துருக்கேன். thirumavalavanோ அல்லது அவருக்கு அவர் சம்பந்தப்பட்ட ஆட்களோ இதுவரை இதை ஒரு முறை பேசியிருப்பாங்கன்னு சொல்லுவேன்.
இது வரைக்கும் அந்த மாதிரி செய்திகள் வந்ததா இல்லை.
ஸோ கடந்த ஆட்சி காலத்துல அரசு வழக்கறிஞர் போடுவ இடஒதுக்கீடு வேணும் எல்லாத்துக்கும் அப்படின்னு வழக்குக்கு போற thirumavalavan இந்த டிசம்பர் 23 அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அப்போ இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்ற இந்த அரசு நாங்க இதை இடஒதுக்கீடுலாம் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுது. அந்த வழக்கு டிஸ்மிஸ் ஆகுது. ஒரு வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டால் ஒண்ணு மேல்முறையீடு போகணும், அப்படி இல்லை முதல்வர்கிட்ட போய் நீ சொல்லணும். எதுவுமே பண்ணல. அப்போ உங்களுடைய சமூக நீதியம் அரசுக்கு ஏத்த மாதிரி மாறுது இல்ல. அப்ப இதெல்லாம் யாருதான் கேட்கறது? இப்ப இன்னைக்கு வந்து எஸ்சி எஸ்டி மாணவர்கள் படிக்கிற ஹாஸ்டல்ல பொலிவு திட்டம்னு ஒண்ணு அறிமுகப்படுத்துறோம். பொலிவுன்னா அழகு. என்னமோ நாங்க ரொம்ப அசிங்கமா இருக்கிற மாதிரியும் மத்த எல்லாரும் நல்லா இருக்கிற மாதிரியும் இவங்களும் அரசா ஒரு ஷாம்பு, ஒரு சோப்பு, ஒரு எண்ணெய் எல்லாத்தையும் தயார் பண்ணி ஒரு பெட்டகம் மாதிரி தராங்க. நான் என்ன கேக்குறேன், நம்ம ஜென்ரலா பேசுவோம். இப்ப நம்ம வீட்டுல 4 பேர் இருக்கிறோம்னா இப்பெல்லாம் 4 பேர் 4 பேர் ஒவ்வொரு வகையான சோப்பை போடுற கண்டிஷன்ல தான் இருக்கிறோம். ஒரு குடும்பத்துல ஒரே சோப்பை எல்லாரும் போடுறது இல்லை. அப்போ அவங்கவுங்களுக்கு எது விருப்பப்படுறாங்களோ இல்ல அவங்க உடம்புக்கு எது ஏத்துக்குதோ அதை போடுகிற நிலைமை இன்னைக்கு வந்துச்சு. அப்போ மத்த எஸ்சி மத்த மாணவர்கள் பள்ளி ஹாஸ்டல்ல அந்த திட்டத்தை கொடுக்காம எங்களுக்கு மட்டுமே அந்த திட்டத்தை கொடுக்குறல, ஏன் கொடுக்குற? ஏற்கனவே அரசு வந்து 100 ரூபாய் 100 ரூபாய் அந்த மாணவர்களுக்கு தரோம். அந்த காசை கொடுத்துட்டு போனா அவன் ஒரு மாசம் அம்மாம் சோப்பு போடுவான், அது செட் ஆகலன்னா லைபாய் போடுவான், அதெல்லாம் வேற எதனா ஒரு சோப்பை போடுவான். நீங்க தயாரிக்கிற சோப்புகள் தரம் வாய்ந்ததுதான், நீங்கள் தயாரிக்கிற எண்ணெய் தரம் வாய்ந்தது அப்படின்னு ஏதாவது புரிவு இருக்கா? அப்போ எங்களுக்கு மட்டும் எப்படி சொல்றது, அடிமைகளுக்கு ஆண்டைகள் போடுவதுதான் உணவுன்ற மாதிரி அடிமைகளுக்கு ஆண்டைகள் கொடுப்பதுதான் சட்டை துணி அப்படின்ற மாதிரிலாம் இந்த அடிமைகளுக்கு நீங்கள் ஆண்டைகள் கொடுப்பதுதான் சோப்பு. இது எப்படி சரியா இருக்கும்? அப்ப இதெல்லாம் கேட்கறதுக்கு வேணும்ல நாங்க
சரி, ஓகே சார். அப்ப நீங்க உங்களுடைய நோக்கம் கிட்டத்தட்ட சொல்ல போனா கடலூர், திட்டக்குடி, பெரம்பலூர், அரியலூர், அதாவது சிதம்பரம் தொகுதியை குறிப்பா அதை மையப்படுத்தி நீங்க வேலை செய்யற மாதிரியும் தெரியுது.
இல்ல. அதாவது இதுல ஒரு பெரிய அரசியல் இருக்குங்க. வட மாவட்டங்கள்ல பறையரும் வன்னியரும் ஒரு பெரும் சமூகம். இந்த சமூகம் ரெண்டும் சேர்ந்து நின்னா ஆட்சி அதிகாரத்துல பறையரை தவிர வன்னியரை தவிர அல்லது வேறு இருக்கிற எங்களோட ஒற்று இருக்கிற சிறுபான்மை, சிறுபான்மை எண்ணிக்கையில் சிறுபான்மை இருக்கிற சாதிகளை தவிர வேற யாரும் ஆட்சி அதிகாரத்துக்கு போக முடியாது. அப்படி பெரும்பான்மையா இருக்கிற நாங்க கிட்டத்தட்ட 89 100 தொகுதிகளை நாங்க இருக்கிற நாங்க இன்னொருத்தங்கிட்ட போய் ஒரு சீட்டு கூட, ரெண்டு சீட்டு கூட, நீ ஒண்ணு குத்தா மகாராஜா, நீ ரெண்டு குத்தா மகாராணி அப்படின்னு சொல்ற நிலையில இருக்கிறோம்ல. இது எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான நிலை. எல்லா ஊர்களிலும் பெரும்பான்மை ஆளுவதும் அங்கே எண்ணிக்கை சிறுபான்மை பாதுகாக்கப்படுவதுதான் நியதி. ஆனா தமிழகத்துல எண்ணிக்கை சிறுபான்மை ஆளுவதும் பெரும்பான்மை அவங்ககிட்ட போய் கையை கட்டி நிற்பதுமான நிலை இருக்குல்ல. அதால தான் வட மாவட்டங்களை சுத்தி வரும். நீங்க வட மாவட்டங்கள்ல இப்படி கூட சொல்லுவாங்க, வட மாவட்டங்களை நீங்க எந்த காலனி எடுத்தாலும் ஏதாவது ஒரு காலனி என் சொந்தக்காரன் இருக்கும். எங்க செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் நீங்க பொண்ணு எடுத்தவன், பொண்ணு கொடுத்தவன், போனவன், வந்தவன், அப்படி இப்படின்னு யாராவது ஒருத்தவங்க லிங்க் ஆவாங்கல்ல.
கண்டிப்பா.
அதால முதல்ல நம்ம சொந்தங்கள்கிட்ட போவோம். பெரும்பான்மை சமூகமா இருக்கிற நம்ம ஒன்றா சேருவோம். அதுதான் வந்து பறையர் சாதி பற்று பிற சாதி நட்புன்றோம். அப்போ இந்த நட்பு, இந்த உறவு ஏற்பட்டுச்சுன்னா இங்க எவனும் எங்களை மீறி ஒண்ணும் பண்ண முடியாது.
கையை தட்டாது.
இதை தடுக்கணும்னு தான் நேரடியா சிலர் வந்து செய்யாம மறைமுகமா சிலரை விட்டு தூண்டி விட்டு இவங்க மீட்டிங் போட்டா கலவரம் வரும், பிரச்சனை வரும். நேற்று மீட்டிங் போட்டோம், நாங்க வந்து ஒரு 300 பேர் வரோம்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 600-700 பேர் அந்த சாலை முழுக்க இன்னைக்கு மக்களாவே ஆயிட்டாங்க. எங்களால் அது மண்டபம் கொள்ளல. ஒரு சின்ன அசம்பாவிதம் எங்களால இல்லை இல்லை.
கண்டிப்பா.
அப்போ இவங்களா நீங்க இவங்க மீட்டிங் நடத்தினா கலவரம் வரும், அது வரும், இது வரும், போலீஸ்ல கொடுத்து கொடுத்து பிரச்சனை பண்ணாங்க. அவங்க போலீஸா அந்த அனுமதி மறுத்தாங்க. இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு போய் அந்த உத்தரவை கொடுத்து இன்னைக்கு சக்சஸா செஞ்சுட்டோம். தொடர்ந்து வட மாவட்டங்கள்ல இது வந்து எல்லா இடங்களிலும் வந்து இது வந்து நடத்தப்படும். ஒண்ணும் இல்லை, ஒரு பிரச்சனை வருதுன்னா ஒரு வன்னியர்லயோ வன்னியர் பறையருக்கோ ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா நம்ம வன்னியர் சமூகத்துக்கு கூப்பிடுறாங்க, அது என்னன்னு கொஞ்சம் பாருங்களேங்க அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு வாய்ப்பா இருக்கும். நான் வந்து ஒட்டுமொத்த சமூகமும் பறையருக்கு எதிராக இருக்குது அப்படிலாம் சொல்ல வரல. ஒவ்வொரு சமூகத்திலும் ஒரு 2-3 பேர் அப்படித்தான் இருப்பான். அவனை வந்து நம்ம வந்து குற்றம் செய்தவனா அந்த சமூகத்துல இருந்து பிச்சு தனியா இருக்கிறோம். வன்னியர் சமூகத்துல இருந்து எவரோ ஒருத்தர் வந்து ஒரு எஸ்சி மேல ஒரு அட்ராசிட்டி பண்ணிட்டாருன்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு சண்முகம், ஒரு கண்ணை, 2 பேரும் வன்னியர் சமூகத்துல இருந்து ஒரு பறையர் சமூகத்துக்குள்ள ஒரு அட்ராசிட்டி பண்ணிட்டாருன்னா அந்த 2 பேரை குற்றவாளிகளா தனியா அந்த சமூகத்துல இருந்து இருக்கணும். ஒட்டுமொத்தமா வன்னியரே இப்படித்தான். எவனோ ஒருத்தன் பொய்யா ஒரு எஸ்சி எஸ்டி வழக்கை கொடுத்துட்டான்னா ஒட்டுமொத்தமா எஸ்சிக்குல இந்த மாதிரி வந்து பிசிஆர் வழக்கை வச்சு குழப்பம் நடத்துறவங்க அப்படின்ற சொல்றதை நாம இதோட அனுமதிக்க கூடாது. அதை தடுக்கிறதுக்கான வேலை தான்.